அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சித்தப்பா டெய்லி கார்மெண்ட்ஸ் வேலை முடிச்சுட்டு சாயங்காலத்தில் அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு தான் போகும். எங்கள் சித்தப்பா எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்காக ரோட்டில் சைக்கிள் வச்சுட்டு நிற்கும் கிராஸ் பண்ணுறதுக்காக. அப்போவே எங்கள் அப்பாவுக்கு நான் சொல்லிவிடுவேன், அப்பா உன்னுடைய உடன்பிறப்பு வரார், கிட்ட வந்துட்டார், சைக்கிள் நிறுத்த போகிறார் அப்படின்ட்டுலாம் எப்போவாச்சும் விளையாட்டுத்தனமாக சொல்லுவேன். அப்போ எங்கள் சித்தப்பா கேட்கும், என்ன உங்கள் அப்பாவுக்கு முன்னாடியே நான் வரேன்ட்டு சொல்லினுங்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆமாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல் தான் சாயங்காலம் கொஞ்ச நேரம் பேசிட்ட பிறகு சரி போகிறேன் டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சித்தப்பா கிளம்பும்பொழுது அப்பாவும் சித்தப்பா கூடவே ரோடு வரைக்கும் போய் நடந்துட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டே போயிட்டு அப்புறம் சித்தப்பா அவங்க வீட்டுக்கு போயிடும், அப்பா எங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க. இது டெய்லி அங்கே எங்கள் வீட்டில் நடக்கிற இது. அப்போ ஒரு நாள் சித்தப்பா ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடுச்சு. அப்போது சொல்லியிருந்துச்சு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட பையனுக்கு நம்ம பாப்பாவை கேட்குறாங்க, ஆனால் இது எதுவுமே நாள் சரியில்லை, பொங்கல்லாம் முடியட்டும் அதுக்கப்புறமா ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் அம்மா சொன்னாங்க, நீ எங்கிட்டலாம் சொல்லாத, உங்கள் அண்ணன் எடுக்கும் பொழுதே சொல்லிடுறாரு, இவ்வளோதான் நகை போடுவேன், இதெல்லாம் செய்யாது என் பொண்ணு அப்படின்றது போல் சொல்லிடுறாங்க. யார் வராங்க அப்படின்னா, ஆமாம் பின்ன இதெல்லாம் சொன்னாதான் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கு எங்கள் சித்தப்பா சொல்லிச்சு, இரு ஃபஸ்ட்டு வரட்டும் அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். இல்லை இல்லைடா, நம்மளால் இவ்வளோ தான் நகை போட முடியும், இந்த பொண்ணுக்கும் எந்த வேலையும் தெரியாது, வீட்டு வேலை தவிர்த்து, அதெல்லாம் சொல்லிட்டா மேலே அப்படின்னு. ஏன்பா இந்த நாள்லேயும் அதே தான் போடுவோன்னா எப்படி, நகை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் தானேன்னா, நீயா போடுற நான் தானே செய்ய போகிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை மாட்டிக்குவாங்க. அப்போ நான் நினச்சிக்குவேன், சித்தப்பா வந்து இவங்க ரெண்டு பேரையும் சண்டையில் விட்டுச்சே அப்படின்னு நினச்சிக்குவேன். அதுக்கப்புறம் பொங்கலும் முடிஞ்சிச்சு. ஒரு வாரம் கழித்து சித்தப்பாவும் மாப்பிள்ளையும் கூப்பிட்டுன்னு வந்துச்சு. அவங்க வந்து பார்த்தாங்க, பொண்ணு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அவங்க அதிகமாக நகை கேட்டாங்க. அதனால் அப்பா அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு யாருமே எங்கள் வீட்டுக்கு வரலை. அப்புறம் என்னோடய தம்பியும் அவனோட பாலிடெக்னிக்லாம் முடிச்சுட்டு அவனும் சென்னையில் போய் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணிட்டான். ஜாயின் பண்ணிட்ட பிறகு எங்கள் சித்தப்பா ஒரு நாள் எங்கள் அப்பாக்கிட்ட சொல்லிச்சு, எங்கள் ஊரில் திருவிழா வருது, நீங்கள் எல்லாருமே வந்துடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. ஏதோ ஒரு நாள் சொல்லிவிட்டு, இந்த நாளில் தான் கூழ் ஊற்றுறாங்க, அன்றைக்கி நீங்கள் வந்து போயிடுங்க, திருவிழா அன்னைக்கு ஜெயாவெல்லாம் கூட கூட்டிகிட்டு வாங்க ஆட்டோவில் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்னு அம்மாவும் ஓகே நாங்கள் வந்துடுறோம் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. அப்போது நான் ஒரு ப்ளவுஸ் எடுத்து தரேன், அது எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் தம்பி வீட்டாண்ட ஒருத்தர் டைலர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வரியா திருவிழாவுக்கு போட்டுன்னு போகிறதுக்கு அப்படின்ட்டு அம்மா சொன்னதுக்கு, அப்பா ஏன் இதெல்லாம் இல்லைன்னா திருவிழா போவாதன்னு, உனக்கு என்ன அவங்க அம்மா தானே கொடுக்குறாங்க, நீ இதை எடுத்துகிட்டு போய் கொடுப்பா அப்படின்ட்டு நான் சொன்னேன். உடனே எங்கள் அம்மா கொடுக்கறதுக்கும் எங்கள் அப்பா வாங்கும்போது அது கை தவறி கீழே போட்டார் அந்த ப்ளவுஸை. உடனே என்ன இது சகுனமே சரியில்லை அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அம்மா நீ ஏன் இதெல்லாம் பார்க்குற அப்படின்னு. அப்படி இல்லைம்மா, இது ஜாக்கெட்டு ஒஸ்தி ஜாக்கெட்டு, இதை நம்ம கொடுக்குறோம், அது டைலர் எதனா வேலை பண்ணிடுவாங்களோ, அதுக்கு தான் தவறி போதோ அப்படின்ட்டு சொன்னாங்க. உங்கள் மாமா வேலைக்கு போயிட்டான், இல்லைன்னா நான் அவங்ககிட்டயே கொடுத்து தச்சிருப்பேம்மா அப்படின்றது போல் சொன்னாங்க. சரி ஒரு வாட்டி இங்கே தான் எங்கன்னா கொடுமா அப்படின்றது போல் சொல்லியிருந்தேன். சரி நான் அப்பாவும் எடுத்துகிட்டு போனாங்க. போனவரும் ரொம்ப நேரம் கழித்து வரவே இல்லை. கொஞ்ச நேரம் ஒரு 1.5 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்போது கேட்டாங்க அம்மா, என்ன உங்கள் தம்பி வீட்லேயே போயிட்டு அப்படியே உட்காந்துட்ட அப்படின்னா. சும்மாரு அவனுக்கே உடம்பு சரியில்லைன்னு. ஏன் என்ன ஆச்சுன்னா தெரியல, நான் ஜுரம் வந்துடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன், அவன் கண்ணு முழிக்கவே இல்லை. அப்புறமா தான் கண்ணு முழித்தான். அதுக்கப்புறம் சொன்னான் என்னால் முடியல நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டேன் அப்படின்னாங்க. சரி கூழ் ஊற்றுற நாளும் வந்துச்சு. அம்மாவும் அப்பாவும் கிளம்பி போனாங்க. அப்போது சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்க. சித்தப்பாக்கு திடீர்னு ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தா சித்தப்பாக்கு பேச்சு வராது, ஒரு கை ஒரு கால் ஏதோ ஒரு அட்டாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. உடனே வேலூர் ஹாஸ்பிட்டலுக்கு காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கள் அப்பா கிட்ட சைகையிலேயே சொல்லுதான், என்ன இப்படி கூட்டிகிட்டு போவாத, இந்த பக்கமாக கூட்டிகிட்டு போ அப்படின்னு. அதாவது எனக்கு இங்கே சைகையில் சொல்லி காட்டினாங்க, நான் உங்களுக்கு வாய்ஸ் மூலயமா சொல்கிறேன். அதாவது என்னை இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வேணாம், தழை குடிக்கிறதுக்கு ஆந்திரா சைடுக்கு என்ன கூட்டிகிட்டு போ, அங்கே போனால் நான் நல்லாயிடுவேன்னு இவ்வளோவும் அது சைகையிலேயே சொல்லிச்சான். இருந்தாலும் இது நம்ம எப்படி முடிவு பண்ணுறது, அவங்களோட பசங்க ஹாஸ்பிட்டலில் தானே சேர்க்கணுன்னு சொல்கிறாங்க, நம்ம போயிட்டு எப்படி இது சொல்கிறதுன்னா, இல்லை வேணாம் ஹாஸ்பிட்டல் முதல் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்பாவும் சைகையிலேயே சித்தப்பாவுக்கு சொல்லிவிட்டு அட்மிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாமே சித்தப்பாவுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் சித்தப்பாவை அட்மிட் பண்ணிட்டாங்க. ரொம்ப உடம்பு முடியல, இது போலலாம் என்னை ஹாஸ்பிட்டலுக்கு வேணாம், ஆந்திரா சைடுக்கு கூட்டின்னு போக கேட்டான், அதனால என்னதான் தெரியல அவனுக்கு, நீ வந்து பார்த்துட்டு போமான்னு சொல்லி எங்கள் ஆயாக்கும் எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி வர வச்சுருந்தார். எங்கள் ஆயாவும் அத்தையும் எங்கள் சித்தப்பாவை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. ஆனால் அப்போ எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் காலையிலேயே ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க, சாயங்காலத்தில் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் எங்கள் ஆயாவும் அத்தையும் கூட்டிகிட்டு எங்கள் அம்மா போயிட்டாங்க. அப்புறம் சாயங்காலம் அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. உங்கள் அப்பா நைட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டுன்னு பார்த்தா எங்கள் அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்பிக்கை இல்லை, அவன் நம்மளை விட்டு போயிடுவான் போல இருக்கு அப்படின்றது போல் சொன்னாங்க. எனக்கும் அப்படியே ஒரு மாதிரியே ஆயிடுச்சு. போன வாரம் கூட நம்மளை வந்து திருவிழாவுக்கு கூப்பிட்டுச்சு, என்ன இருக்கும் அப்படின்றது போல் எனக்கு. அப்போ சித்தப்பா என்ன, அப்பா வந்து போயிட்டு பார்க்கும்பொழுது சித்தப்பாவுடைய உடம்புல எந்த ஒரு அசைவுமே இல்லையா. அப்போது ஹாஸ்பிட்டலில் அண்ணா கிட்டலாம் ஒரு நம்பர், பக்கத்து வீட்டு நம்பர், ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்பா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது அப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், எந்த நேரத்துலையும் ஃபோன் வரலாம், அது ஏன்னா அந்த கண்டிஷனுக்கு தான் அவன் போயிட்டான் அப்படின்னு அப்பா சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் என்னவோ நார்மலாகிட்டாங்க. நான் வந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அப்படியே கண்ணை மூடுவேன். பக்கத்து வீட்டில் ஃபோன் வர மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஆனால் பார்த்தா யாருமே ஃபோன் வந்திருக்காது. எனக்கு அப்படி அதிர்ச்சி ஆகி ஆகி மறுநாள் காலையில் எனக்கு அளவுக்கு அதிகமான ஃபீவர் ஆயிடுச்சு. அப்போது அப்பா, அம்மா, ஆயா, அத்தை எல்லாருமே மறுநாள் காலையில் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. ஆனால் என்ன ஆச்சுன்ட்டு எங்களால் கேட்டுக்க முடியல. ஒரே வாட்டி எங்கள் அம்மா ஒரு 12 மணி இருக்கும் எங்கள் பக்கத்து வீட்டு அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பசங்களை பத்திரமா இருக்க சொல்லுங்கள், இது போல் அவங்க சித்தப்பா இறந்துட்டாங்க, என் பையனுக்கு மட்டும் எப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணிவிட சொல்லுங்கள் அப்படின்றத பற்றி அம்மா சொல்லியிருந்தாங்க. அப்போ பக்கத்து வீட்டு அக்கா வந்தாங்க, எல்லா விஷயமும் சொன்னாங்க. உங்கள் சித்தப்பா இறந்துட்டாராம்மா அப்படின்னு உங்கள் தம்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், எப்படி சொல்லுவீங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியலக்கா, ஃபோன் கூட அவங்ககிட்ட இல்லை அப்படின்றத போல் இருந்தோம்.
என்னுடைய தம்பிக்கு எங்கள் சித்தப்பா எப்படி இறந்த செய்தியை சொல்லணுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.